அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷரியத் என்பது அது பரிபூர்ணமானது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹீயினுடைய முடிவில் அருளப்பட்ட சில வசனங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நாம் இந்த தீனை பரிபூரணமாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் குறிப்பிட்டான். ஷரியத் என்பது அது மனிதர்களால் இயற்றப்பட்ட சட்டங்கள் அல்ல. அந்த ஷரியத் சட்டம் என்பது இறைவனால் உருவாக்கப்பட்டது. மனிதனால் உருவாக்கப்பட்டதென்றால் அதில் பல திருத்தங்கள் காலத்திற்கு ஏற்ப மாற்ற வேண்டியது இருந்திருக்கும். அது இறைவனால் உருவாக்கப்பட்டது என்பதனால்தான் அது எதிர்காலத்தை எந்த மாற்றங்கள் ஏற்பட்டாலும் எந்த கால மாற்றத்திற்கும் அது மாறாத சட்டமாக நிலைத்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அது இறை சட்டம் என்பது. அது இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது. குர்ஆன் என்பது கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்று சொல்கிறோமே, காரணம் அந்த திருக்குர்ஆன் என்பது அல்லாஹ்வால் அருளப்பட்டது என்பதால் தான் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் அந்த குர்ஆனுக்கு உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி மொழிகளும் அல்லாஹ்வால் வஹியால் இறக்கப்பட்ட பல்வேறு வழிகளில் நபி மொழிகளும் ஒரு வழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பேசினார்களோ அது அவர்களால் பேசவில்லை, அவர்கள் மட்டுமே சுயேட்சையாக பேசிவிடவில்லை. அல்லாஹ் எதை பேசும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக அருளினானோ அதைத்தான் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். குர்ஆனும் ஹதீஸும் ஷரியத்தும் அது அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்டது, இறைவனால் அது ஏற்படுத்தப்பட்டது என்பதால் அதில் எந்த விதமான திருத்தமும் மனிதர்களால் செய்ய முடியாது என்பதை நிதர்சனமாக இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வகையில் இஸ்லாத்தில் வக்ஃப் என்பது இருக்கிறதே மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. மறுமையை நம்பக்கூடியவர்கள், நான் மறுமைக்காக என்னுடைய சேமிப்பை நான் செய்கிறேன், இந்த உலகத்தில் நான் செய்கிறேன் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒரு இடத்தையோ ஒரு பொருளையோ வக்ஃப் செய்கிறார். மறுமையினுடைய நன்மைகளை முழுமையாக நாடியவராக அவர் வக்ஃபு என்பதை மிக பெரும் நன்மையை அவர் செய்கிறார். அவர் செய்யக்கூடிய அந்த வக்ஃபு நன்மைகள் இருக்கிறதே, அது அவருடைய மரணத்திற்கு பிறகும் தொடரும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதா மாத்த இப்னு ஆதம் இன்கதஅ அன்ஹு அமலுஹு, மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவனுடைய அமல்கள் அத்தனையும் முற்று பெற்றுவிடும், அதுக்கு பிறகு அமல் செய்ய முடியாது. ஆனால் இல்லாமின் சலாசின், மூன்றை தவிர என்றார்கள். அதில் ஒன்று என்னவென்றால் கல்வி. அவர் மற்றவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற கல்வி இருக்கிறதே, அவர் வஃபாத்தாகி விட்டாலும் மரணித்து விட்டாலும் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டாலும் அதனுடைய நன்மைகள் அவருக்கு தொடர்ந்து அவருடைய கபருக்கு சென்று கொண்டே இருக்கும். கிதாபுகள் எழுதியிருக்கலாம், புத்தகங்கள் எழுதி அதில் நன்மையான காரியங்களை கொண்டு ஏவி இது போன்ற கல்வியை இந்த உலகத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வேலைகள் எந்த வேலை அவர் செய்திருந்தாலும் அதனுடைய நன்மைகள் என்பது முடிவில்லாமல் மரணத்திற்கு பிறகும் தொடரக்கூடியதாக அவருடைய கபருக்கு வரக்கூடியதாக இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மற்றவருக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்திருக்கிறோம், நன்மைகளை கொண்டு ஏவி இருக்கிறோம் என்றால் நாம் மறைந்தாலும் அந்த நன்மைகள் ஒரு காலமும் மறையாது. மனிதர்கள் மறந்தாலும் இறைவன் ஒரு காலம் அதை மறக்க மாட்டான். அதனுடைய நன்மைகளை மரணத்திற்கு பிறகும் செய்தவருக்கு அல்லாஹ் கூலியாக தருகிறான் என்பது அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. அடுத்ததாக சொன்னார்கள் சதக்கத்தை ஜாரியா. ஒரு சதக்காவை அவர் செய்துவிட்டு போகிறார், நிலையான தர்மம். அந்த தர்மம் என்பது என்ன என்று பார்த்தால் வக்ஃபினுடைய அந்த நன்மைகள். அல்லாஹுக்காக இதை நான் வக்ஃப் செய்கிறேன் என்று ஒரு மனிதர் அதை நீயத்தோடு செய்து விட்டால் என்று சொன்னால் அவருடைய மரணத்திற்கு பிறகும் கியாமத் வரைக்கும் அதனுடைய நன்மைகளை அவர் பெற்றுக்கொண்டே இருப்பார் என்கிற சோபனங்கள் நபிமொழிகளின் மூலமாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதனால்தான் பல்வேறு மக்கள் வக்ஃபுகளிலே ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். தங்களுடைய சொத்துக்களை இந்த மார்க்கத்திற்காக பயன்படுத்த வேண்டும், மார்க்க அறிவுகளை பெறக்கூடிய மாணவர்களுக்காக, மதரசாக்களுக்காக அல்லது இறை இல்லங்களுக்காக தங்களுடைய சொத்துக்கள் கொடுக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அது தொடரான நன்மைகளை நம்மளுடைய மரணத்திற்கு பிறகும் பெற்றுத்தரும், மறுமையில் மிக பெரும் பாக்கியத்திற்குள்ளவர்களாக நாம் ஆகுவதற்கு அது காரணமாக இருக்கும் என்கிற ஆசையோடு தான் வக்ஃபுகள் பல செய்யப்படுகிறது. மிக குறிப்பாக இந்தியாவினுடைய பல லட்சம் கோடி வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறதே, அவைகள் அரபு நாடுகளில் இல்லாத அளவுக்குண்டான சொத்துக்கள்.
அரபு நாடுகளில் கூட அவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் கிடையாது. இந்தியாவில் பல லட்சம் கோடி சொத்துக்கள் இருக்கிறது. அதுபோல இந்தியாவினுடைய மிக பெரும் சொத்துக்களிலே வக்ஃபு சொத்துக்கள் என்பது இரண்டாவது மூன்றாவது நிலைகளில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் கொஞ்சம் ஆராய்ந்தால் அதை விடவும் அதிகமாக வக்ஃபு சொத்துக்கள் இனியும் வரக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து வக்ஃபுகள் நடந்து கொண்டே இருப்பதால், வக்ஃபு நிலங்கள் மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டு கொண்டே இருப்பதால் இன்னும் அது தொடர்ந்து உருவாகி கொண்டே வளரக்கூடிய நிலையில் தான் வக்ஃபினுடைய சொத்துக்கள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி இந்தியாவில எல்லா துறைகளிலேயும் நம்முடைய ஆட்கள் இருக்கிறார்கள். அது எப்படி நம்முடைய ஆட்கள் இல்லாத ஒரு துறை, அதுவும் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மக்களுக்காக பயன் தரக்கூடிய, இஸ்லாமியர்களுக்காக குறிப்பாக இருக்கக்கூடிய மிக பெரும் சொத்தாக இருக்கிற அந்த வக்ஃபு நிலங்களை எப்படியாவது கையகப்படுத்தி விட வேண்டும், இவர்களிலிருந்து நாம் பெற்றுவிட வேண்டும் என்கிற அந்த ஆர்வத்திலே கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் இன்றைக்கு மிக குறிப்பாக இந்தியாவில் அதிகம் பேசப்படுகிற வக்ஃபு திருத்த சட்டம் என்பது. அது இந்த மாசத்திலிருந்து அது சட்டமாக இயற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிராக பல்வேறு குரல்கள், போராட்டங்கள் வெடிக்கிறது. பல்வேறு இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில், எல்லா மாநிலங்களிலேயும் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாமல் இந்தியர்கள், புரிந்தவர்கள், இது ஒரு ஒரு சமூகத்திற்கு எதிரானது, இது ஒரு ஆட்சி என்பது சர்வாதிகார ஆட்சியினுடைய அடையாளம் என்பதை புரிந்து கொண்ட மக்கள் தொடர்ந்து குரல் கொடுக்கிறார்கள், போராடுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த போராட்டத்தை வெற்றியாக ஆக்கி தருவானா. கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற போராட்டங்கள் என்பது நிச்சயமாக அது வெற்றியை பெற்று தந்திருக்கிறது என்பதற்கு இந்தியாவிலேயே மிக பெரும் சான்று இந்த விவசாயிகளினுடைய போராட்டம். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள், போராட்ட களத்திற்குள் நின்றார்கள். அவர்கள் அந்த சட்டம் திரும்ப பெறுகிற வரைக்கும் ஓயாமல் நின்று போராடினார்கள். அவர்களுக்கு அதில் வெற்றியும் கிடைத்தது என்று நாம் பார்க்கிறோம் சில ஆண்டுகளுக்கு முன்னால். இது போன்ற மகத்தான வெற்றியை அல்லாஹ் நிச்சயமாக தருவான். இது போன்ற அநீதிக்கு எதிராக, உரிமைகளுக்கு எதிராக இயற்றப்படுகிற சட்டங்களுக்கு எதிராக நின்று போராடுகிற போது அல்லாஹினுடைய உதவி இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த சட்டம் என்பது எதிரானது என்பதை நாம ஒன்று ரெண்டு பேர் சொல்வதல்ல, பல்வேறு மக்கள், நடுநிலையாக யோசிக்கக்கூடிய மக்கள் அதை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். அது ஒரு சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டம் என்பதை மிக இலகுவாக புரிந்து கொள்கிற அளவுக்குண்டான சட்ட விதிகள் தான்.
அதை இயற்றுகிற போதே பதிமூணு மணி நேரம் பேசியதாக தகவல். ஒரு ஒரு சட்டம் இத்தனை மணி நேரம் விவாதிக்கப்படுகிறது, அதற்கு பிறகு பல்வேறு எதிர்ப்பு குரலுக்கு பிறகு சட்டம் இயற்றப்படுகிறது என்றால் அதில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதில் இருக்கக்கூடிய பாதகங்கள் என்ன, இதனால் பாதிக்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு அவர்கள் உள்ளாகுவார்கள் என்று கருத்துக்கள் எடுத்து சொல்லப்பட்டும் கூட அந்த சட்டம் இயற்றப்படுகிறது. அந்த சட்டம் இயற்றப்பட்டதற்கு பிறகும் கூட பல்வேறு எதிர்ப்பு குரல்கள், நீதிமன்றங்களில் வழக்குகள் பல தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் நீதிமன்றமே சில காலத்திற்கு அதை ஒத்தி வைத்திருக்கிறது. இந்த சட்டத்தில் இருக்கிற கோளாறுகளை கேள்விகளாக மத்திய அரசிடம் கேட்டு இதில் இருக்கக்கூடிய நிலைகளுக்குண்டான தெளிவுகளை சொல்லுங்கள் என்று நீதிமன்றங்களே சொல்லக்கூடிய அளவில் தான் இந்த சட்டம் வெளிப்படையாக சிறுபான்மையினரை தாக்குகிற ஒரு விதமாகத்தான் இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. அதுல ஒன்று ரெண்டு வீடியோக்கள் எப்படியும் பரவலாக வரும். இஸ்லாமிய பெயர் தாங்கிகள் தொப்பிகளை அணிந்து கொண்டு ஜிப்பாக்களை போட்டுக்கொண்டு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை ஆதரித்து அவர்கள் பிரதமரை சந்தித்து நன்றி தெரிவித்தார்கள் என்று. அவர்கள் உண்மையான இஸ்லாமியர்கள் அல்ல என்பதை யதார்த்தமான நடுநிலையான மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள். அவைகளெல்லாம் உப்பு சொப்புக்காக சொல்லப்படுகிறது. இந்த சட்டம் என்பது மனிதர்களுக்கு வரவேற்கத்தக்கது என்பதை அவர்கள் வாதிடுவது போல அதை உண்மையாக்குகிற விதமாகத்தான் ஒரு இரண்டு மக்களை வைத்து இது போன்ற வீடியோக்களை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நிச்சயமாக இஸ்லாமியர்கள் யாரும் அதை ஏற்க மாட்டார்கள். அந்த சட்டம் என்பது இஸ்லாத்திற்கு எதிரானது, அல்லாஹ்வினுடைய வக்ஃபு நிலங்களுக்கு, சட்டங்களுக்கு, சொத்துக்களுக்கு எதிரானது என்பதை மக்கள் எல்லோரும் புரிந்து கொள்கிற விதமாகத்தான் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லோரும் அதற்கு எதிராக பேசுகிறார்கள். அந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது என்பதை தாண்டி ஷரியத்திற்கும், ஷரியத் என்ன சொல்லி இருக்கிறதோ அதற்கு மாற்றமான நிலையிலே தான் இந்த சட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். ஒரு ஊரினுடைய கலெக்டர் அவர் முடிவு செய்து கொள்ளலாம், இது பள்ளியா இல்லையா என்கிற பிரச்சனை வருகிறது என்றால், இது வக்ஃபு சொத்துக்களா இல்லையா என்கிற பிரச்சனை வருகிறது என்றால் ஒரு ஊரினுடைய கலெக்டரை முடிவு செய்து கொள்ளலாம். என்ன முடிவு செய்வார் என்பது நமக்கு தெரியும், முடிவு என்ன செய்வார் என்பது நமக்கு தெரியும். அது போன்ற பிரச்சனைகளை மிக இலகுவாக சிறிய மனிதர்களிடம், சிறிய அதிகாரம் பெற்றவர்களிடம் கொடுத்து இந்த இஸ்லாமியர்களை முழுமையாக சொத்தை இழக்கக்கூடியவர்களாக, சொத்து இல்லாதவர்களாக அவர்களை பலகீனப்படுத்தி, பொருளாதாரத்தில் பலகீனப்படுத்தி விட்டால் அவர்களை நிச்சயமாக நாம் இலகுவாக வெளியேற்றி விடலாம் என்கிற அடிப்படையில் செய்யப்படுகிற வேலைகள் தான் இது போன்ற சட்ட திருத்தங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்திற்கு மாற்றமான சில அம்சங்கள் இந்த சட்ட திருத்தங்களில் உண்டு. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதாக அந்த சட்ட வழக்கறிஞர்கள் நமக்கு பதிவு செய்கிறார்கள்.
இந்த சட்டங்களில் மிக முக்கியமாக இஸ்லாத்திற்கு மாற்றா மாற்றமாக இருக்கக்கூடிய அம்சங்கள் என்று சொன்னால், ஐந்து ஆண்டுகள் இஸ்லாத்தை தழுவியவராக இருக்கக்கூடியவரை மட்டும்தான் வக்ஃப் செய்ய முடியும், அந்த வக்ஃபுகள் தான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிற நிபந்தனை அபத்தமானது. அது முற்றிலுமாக இஸ்லாத்திற்கு எதிரானது. ஏன் ஒன்றிரண்டு வருஷம், ஏன் ஓரிரு மாதங்கள் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு முஸ்லீம் வக்ஃபு செய்தால் அந்த வக்ஃபு ஏற்கப்படாது என்பதை யார் சொல்ல முடியும்? அல்லாஹினுடைய வக்ஃபு சொத்துக்கள், அல்லாஹுக்காக எழுதப்படுகிற அந்த நிலங்கள், சொத்துக்கள் என்பது அது குறிப்பிட்ட காலத்தில் சில ஆண்டுகள் அதற்கு முன்னரே எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்கிற நிபந்தனை முற்றிலுமாக ஷரியத்திற்கு மாற்றமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல் வக்ஃபினுடைய அந்த சட்டங்கள் குறித்து பார்க்கிற போது, எதற்காக அந்த வக்ஃபு சொத்துக்கள் எழுதப்பட்டதோ, எழுதி வைக்கிற நபர் எதற்காக எழுதி வைக்கிறாரோ அதற்காகத்தான் பயன்படுத்த வேண்டும். ஆனால் இந்த திருத்தங்களின் மூலமாக மத்திய அரசு விரும்பக்கூடிய எதையும் அவர்கள் எந்த வழியிலேயும் அவர்கள் செலவு செய்துவிட முடியும் என்பதை மிக தெளிவாக இந்த சட்டம் சொல்லுகிறது. அதுபோல் வாய் சொல்லாக யாராவது இந்த சட்டத்தை வாய் சொல்லாக யாராவது இந்த வக்ஃபு சொத்துக்களை எழுதி வைக்கிறார்கள் என்று சொன்னால், நான் நான் அல்லாஹ்வுக்காக இந்த சொத்துக்களை நான் தர்மமாக தருகிறேன், சதக்கா செய்து விடுகிறேன் என்று யாராவது சொன்னால் அதை ஏற்க முடியாது. எல்லாமே எழுத்துப்பூர்வமாக இருக்க வேண்டும் என்பதையும் மிக அழுத்தமாக அந்த சட்ட திருத்தங்கள் சொல்கிறது. உண்மையில் பார்க்க போனால் மனிதர்களுக்குண்டான வாய்ப்பு, வக்ஃபு செய்வதற்குண்டான வாய்ப்பு இறுதி வரைக்கும் இருக்கிறது. அவர்கள் எழுத முடியாத நோய்வாய்ப்பட்ட நிலையிலும் கூட ஒரு மனிதர் வக்ஃபு செய்ய முடியும் என்கிற சுதந்திரத்தை மார்க்கம் நமக்கு தந்திருக்கிறது. அவர்கள் அந்த நன்மைகளை பெற முடியும் என்று மார்க்கம் சொல்லியும், இது போன்ற எழுத்துக்களின் மூலமாகத்தான் சொத்துக்கள் வழங்கப்பட வேண்டும், வக்ஃபு செய்ய வேண்டும் என்கிற இந்த சட்ட திருத்தம் இஸ்லாத்திற்கு எதிரானதாக இருக்கிறது. அதுபோல் கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இதனுடைய அதிகாரத்தை பெறுவார்கள், வக்ஃபு வாரியத்திலே உறுப்பினர்களாக இருப்பார்கள் என்பதும் இஸ்லாத்திற்கு எதிரானது. இதனுடைய சட்டங்கள் என்ன, இதனுடைய அம்சங்கள் என்ன, கட்டுப்பாடுகள் என்ன, ஷரத்துகள் என்ன, வக்ஃபு நிலங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும், அது அல்லாஹுக்காக சொல்லப்பட்ட வக்ஃபு பொருளாதாரம் என்பதை புரிந்து மார்க்க அடிப்படையில் அவைகளை பயன்படுத்த வேண்டும் அல்லவா? அதற்கு எதிராக இது போன்ற மாற்று மதத்தவர்களையும் கொண்டு போய் அந்த வாரியத்திலே உறுப்பினர்களாக சேர்க்கிற போது அதில் என்னென்ன பாதகங்கள் ஏற்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதற்கு எதிராக பல்வேறு மக்கள், மாநிலங்கள், இது இந்தியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், உண்மையான இந்தியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த போராட்டங்கள் வரவேற்கத்தக்கது.
இந்த இஸ்லாத்திற்காக வக்ஃப் நிலங்களுக்கு எதிராக இயற்றப்படுகிற இந்த சட்டங்களுக்கு எதிராக நம்முடைய குரலால், நாவுகளால், எழுத்துக்களால் நம்முடைய எதிர்ப்புகளை பதிவு செய்யவில்லை என்றால் நாம் கேள்வி கேட்கப்படுவோம். இது வந்து வன்முறை செய்ய வேண்டும், அடிதடியில இறங்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுறது இல்லை. கருத்துக்களை கருத்துக்களாக அகிம்சை வழியிலே அது கூட நாம் எடுத்து சொல்வதற்கு முடியவில்லை என்றால் நாம் அதை மிக வெளிப்படையாக சொல்லலாம். இவைகளில் இருக்கக்கூடிய பாதகங்கள் என்ன, சரியத்திற்கு எதிரான இதில் இருக்கக்கூடிய அம்சங்கள் என்ன என்பதை சொல்லி நிச்சயமாக போராட்டத்தில் வெற்றி பெற முடியும். அதற்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. இது போன்ற நிகழ்வுகளில் நமக்கு மன ஆறுதல் தரக்கூடிய செய்திகள் என்ன தெரியுமா? ஒரே மேடையில் இஸ்லாமியர்கள், முஸ்லிம் தலைவர்கள் அமர்ந்து ஒரே குரலாக ஒரு ஒரு இஸ்லாத்திற்கு எதிரான சட்டங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிற போது அது ஒரு மன அமைதியை தருகிறது. இந்த ஒற்றுமை என்பது அது இது போன்ற நேரங்களில் மட்டுமல்லாமல் எல்லா நேரத்திலையும் இஸ்லாமியர்கள் இணைந்து விட்டார்கள் என்று சொன்னால், ஒரே அணியில் இருந்து அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு பலமான குரலாக இருக்கும். அதிலே நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அது போன்ற ஒற்றுமையோடு இஸ்லாமிய தலைவர்கள் ஒன்றுபட்டு இஸ்லாத்தை அழிக்க நினைக்கிற இது போன்ற சட்டங்களுக்கு எதிராக போராட்ட களங்களில் வந்து மார்க்கத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய, நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய இது போன்ற சட்டங்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதை இயற்றக்கூடியவர்களுக்கு ஒன்று நேர்வழியை அல்லது அதன் மூலமாக அவர்களுக்கு படிப்பினைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. உலக முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உலக முஸ்லிம்களுக்கும் அவனுடைய சொத்துக்களுக்கும் முழுமையான பாதுகாப்பை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.